அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். Welcome to Tamil fight channel. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர அனைத்து வீடியோவையும் தவறாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ration card டிபார்ட்மெண்ட்டில் TNEPDSல புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது ration card வாங்கிட்ட பேருக்கு பேர் ரிமூவ் பண்ணது, பேர் சேர்த்தது, வேறு ஏதாவது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணது, ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணது, அதை வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்குண்டான கார்டு வந்து அவங்களுக்கு வந்து வந்திருக்காது. அது வந்து கொஞ்சம் பெண்டிங்லேயே இருக்கும். அந்த கார்டு வந்து நம்ம எப்படி reprint கொடுக்கறது, reprint request கொடுக்குறதுன்றதை பற்றி டீட்டெயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அட்டை பிறழ்வுகள், அட்டை தொலைந்து விட்டது, அட்டை காணாமல் போய்விட்டது என்ற பற்றி ஒரு ரெண்டு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அட்டை பிறழ்வுகள்னால் என்னென்னா, நம்ம இப்போ வந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருப்போம், ஃபோட்டோ பேர் ரிமூவ் ஆட் பண்ணியிருப்போம். அதனுடைய டீட்டெயில் தான் அட்டை பிறழ்வுகள். அட்டை தொலைந்து விட்டது அப்படின்ற ஒரு டீட்டெயில், அதாவது அட்டை வந்து மிஸ் ஆகிடுச்சி அப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அட்டை மிஸ் ஆகிடுச்சுன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் லெட்ரு ப்ளஸ் வந்து ஒரு FIR copy இல்லை CSR copy அதை எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் ஒரு மனுவாக கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து reprint card வந்து reprint ஜென்ரேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆன்லைன்லேயே கொடுத்துருக்காங்க. அது எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்க இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஓகே, உங்களுடைய மொபைல் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிங்க. இங்கே என்னுடைய நம்பர் நான் இப்போ என்ட்ரி பண்ணுறேன். உங்களுடைய கேப்சா என்ட்ரி பண்ணிக்கங்க. ஓகே, உங்களுடைய OTP வரும் இப்போது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எதற்காக உங்களுக்கு மின்னணு அட்டை வந்து reprint பண்ணணுன்ற ஆப்ஷன் கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா மறுபதிவு கோரிக்கை வகையை தேர்ந்தெடுக்க சொல்லும். அட்டை பிறழ்வுகள்லாம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேம் ரிமூவ் பண்ணது, நேம் ஆட் பண்ணது, ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணது, அதனுடைய டீட்டெயிலாம் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட பழைய கார்டுடைய டீட்டெயில் தான் இருக்கும். அதனால் வந்து புது கார்டுக்கு வந்து நம்ம ரிக்வெஸ்ட் கொடுக்கறதுக்காக இந்த அட்டை பிறழ்வுகள் வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். இல்லை அட்டை தொலைந்ததற்கான தவற விட்டதுக்கான டீட்டெயில் அட்டை தொலைந்து விட்டதற்காக நம்ம வந்து reprint கோரிக்கை வச்சோன்னா இதை செலக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேட்க மாட்டாங்க. அதாவது அட்டை தொலைஞ்சிடுச்சு அப்படின்ற வந்து ஒரு சிஎஸ்ஆர் காப்பி மட்டும் கேட்பாங்க. எஃப்ஐஆர் வேண்டாம், சிஎஸ்ஆர் காப்பி, அதாவது ஒரு அக்னாலஜ்மெண்ட் மட்டும், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க ஒரு அக்னாலஜ்மெண்ட் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு அக்னாலஜ்மெண்ட் மட்டும் இருந்தால் போதும் இவங்களுக்கு. இப்போ அட்டை பிறழ்வுகள் விட்டு என்ன காரணங்களுக்காக நமக்கு வந்து reprint வேணும் அப்படின்ட்டு ஒரு காரணம் கொடுத்துட்டு இதை செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தனா உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் க்ரியேட் ஆகிடும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு நம்ம வந்து டீட்டெயில் செக் பண்ணிக்கலாம், ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இல்லை அடுத்த இன்னொரு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க பாரு, நகல் குடும்ப அட்டையின் விண்ணப்ப நிலைன்னு. அது உள்ளே போயிட்டு நம்ம மொபைல் நம்பர் என்டர் பண்ணி ஓடிபி கொடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே நம்ம செக் பண்ணிக்கலாம் நம்மளுடைய விண்ணப்ப நிலைன்னு. இது நம்ம எப்படி வரும்னா நம்ம ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அதாவது நம்மளுடைய கார்டு வந்து பிரிண்ட் ஆகிடுச்சி அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அந்த பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வட்டாட்சியர் அலுவலகம் போயிட்டு அங்கே டிஎஸ்ஓ கிட்ட வந்து 20 ரூபா கொடுத்து நம்ம குடும்ப அட்டையை வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் reprint கார்டை.